நீ என்னை ஒவ்வொரு முறை சந்திக்கும் போதும் சொல்வது இதைத்தான். நான் என்னை நம்புவதை விட வாராகி தாயான உங்களைத்தான் நம்புகிறேன் என்று சொல்வாய். இனியும் அதையே நீ பின்பற்றுவாயாக. இனி கூடிய சீக்கிரம் உன் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றம் நிகழும். அப்படி மாற்றம் நிகழவில்லை என்றால் இந்த வாராகி தாயான என்னையே கேள். நீ என்னையே நம்புகிறாய் என்று சொல்லிய பிறகும் நீ என் மீது வைத்திருக்க நம்பிக்கையும் அன்பையும் நான் நன்கு புரிந்து கொண்டேன். எனவே உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்து மாற்றங்களுக்கும் நானே பொறுப்பேற்கிறேன். இனி நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கென்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் சரியாக நான் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி உன்னை ஏமாற்ற மாட்டேன். உனக்கு.